ஓகே, நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி இந்த ஹண்டர் வீடியோவில் டேவிட் வீட்டு பையன் சித்தப்பா புள்ள சொல்லியிருப்பேன். அது வேறு யாரும் இல்லை, இந்த தண்டர்பர்ட் 350 தான் நான் அப்படி சொல்லியிருப்பேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கறதுக்கு ஹார்லி டேவிட்சன் மாதிரியே இருக்கும், அதனால தான் நான் அப்படி சொல்லியிருப்பேன். ஸோ அது வந்து ஹார்லி டேவிட்சன் கிடையாது, தண்டர்பர்ட் 350. ஒரு 2005ல் ஈச்சர் மோட்டார்ஸும் ராயல் என்ஃபீல்டும் டைப் பண்ணி விட்ட ஒரு வண்டி தான் அந்த ராயல் என்ஃபீல்டு தண்டர்பர்ட் 350. ஒரு ஏவிஎல் பேஸ் பண்ணி ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு இன்ஜின் விட்டாங்க. ஸோ அது ஏவிஎல் வந்து ஆஸ்ட்ரியன் பேஸ்டு ரிசர்ச் சென்டர்லேருந்து தான் எடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏவிஎலோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா Anstalt for Weapon Craft Machines, which is used to in Thunderbirds and Mechismo Bullet.
இதோட டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 20 லிட்டர்ஸ் வரும். ரிசர்வ் வந்து பார்த்தீங்கன்னா 2.25 லிட்டர்ஸில் வந்து ரிசர்வ் அடிக்க ஆரம்பிச்சிடும். அண்ட் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்த்து டு ஃபிஃப்த்து கியரில் வச்சு புல் பண்ணிங்கன்னா அது தர போதையே போதை. That is out of the world. So ஒரு பியூர் ஆட்டோமோட்டிவ் என்தூசியாஸ்ட் கிட்ட போயிட்டு கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புது வண்டி எடுக்கிறதோட ஒரு பழைய வண்டி ரீஸ்டார்ட் பண்ணி ஓட்டுன்னு தான் சொல்லுவானே தவிர புது வண்டி எடுத்து ஓட்டுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இதுதான் இந்த இன்ஜின் சிசி வந்து பார்த்தீங்கன்னா 346 எக்ஸாக்டாக. ஆனால் சொல்கிறது பார்த்தீங்கன்னா 350 சிசி. ஒரு டாப் அண்ட் மிட் ரேஞ்சில் அதிகமாகவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். And power to weight ratio, ஒரு கார்னர் பண்ணும்போது அந்த ஸ்டெபிலிட்டியாக இருக்கும். இப்போ இருக்க மீட்டியார் கூடலாம் கம்பேர் பண்ணிங்கன்னா மீட்டியார்லாம் தோற்று போயிடும். அவ்வளோ ஆப்டாக டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க ராயல் என்ஃபீல்டும் ஈச்சாரும் சேர்ந்து. இதால் இந்த வண்டிக்கு ஒரு தீராத வியாதி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் லீக் அரெஸ்ட் பண்ணுறது. அதுக்கப்புறமா டேப்பட் நாய்ஸு, எந்த கொம்பனாலையும் டேப்பட் நாய்ஸும் ஆயில் லீக்கும் அரெஸ்ட் பண்ணவே முடியல. இது கிட்டத்தட்ட ஒரு 10 மெக்கானிக் கிட்ட பார்த்துட்டாங்க இந்த வண்டியை. எல்லாரும் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இது இந்த இன்ஜின் அப்படியே ஓரம் வச்சுட்டு ஒரு லேட்டஸ்ட் கிளாசிக்கோட இன்ஜின் வந்து ரீபில்ட் பண்ணிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு, அதான் வேறு ஆப்ஷனே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் வந்து சொல்லிட்டேன், ஏவிஎல்னா ஏவிஎல் தான் இருக்கணும். ஏன்னா இதோட பர்ஃபார்மன்ஸே வேறு. கிளாசிக் வந்து ஹெட் ஹைட் வந்து வேறு, இதில் வந்து ஹெட் ஹைட்டு வேறு, இதில் கம்புலாம் ஜாஸ்தியாகவே இருக்கும். கிளாசிக் இன்ஜின் சீரீஸ் எல்லாமே வேறு, இது டிசைன் வேறு.
ஆப்வியஸாக சிடிஐ இருந்தது, நாங்கள் வந்து டிசிஐயை கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் ஆர்பிஎம்லாம் வந்து ஒர்க் ஆகாது. சிடிஐலேருந்து டிசிஐ கன்வெர்ட் பண்ணிங்கன்னா ஆர்பிஎம் வந்து நீங்கள் டிசிஐ மீட்டர் போகிற மாதிரி இருக்கும். So and power.
Okay, இந்த இன்ஜின் வந்து எப்படி மேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அலுமினியம் லீன் பேர்ன் இன்ஜின். அதாவது இந்த ஹெவியான மெட்டல்ஸ், கேஸ்ட் அயனையோ அந்த மாதிரி மெட்டல் யூஸ் பண்ணாமல் ஒரு அலுமினியம் பேஸ் பண்ணி யூஸ் பண்ணதுனால இன்ஜின் கொஞ்சம் லைட் வெயிட்டாகவும் and better fuel mixture, better fuel எஃபிஷியன்சியாகவும் heat dissipation வந்து ஃபாஸ்டராகவும் இருக்கும்னு அப்படின்ட்டு வந்து ஈசர் மோட்டர்ஸும் ராயல் என்ஃபீல்டும் க்ளைம் பண்ணுறாங்க. ஆனால் நிஜத்தில் இது ஒர்க் ஆகும்னு கேட்டால் 90% தான் இது ஒர்க் ஆகும். ஹீட் டெசிபேஷன் வந்து ஹையாக தான் இருக்குது இந்த வண்டியில். நெக்ஸ்ட்டு அது எப்படி ஒர்க் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஏர் ஃபியூயல் மிக்சரை வந்து லீனாக அக்யூரேட்டாக இன்ஜின்குள்ளே அனுப்பும்போது ஃபியூயல் கம்மியாக அனுப்பும். ஸோ அந்த நேரத்தில் வந்து ஃபயர் ஆகும் பெட்ரோலு. இது என்ன கான்செப்ட்னா less fuel more air. இதனால் பார்த்தீங்கன்னா ஹீட்டு கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகும். அப்படி இன்னொன்று பார்த்தீங்கன்னா மைலேஜ் நல்லா கொடுக்கும். இதுதான் இந்த ஏவிஎல்ன்ற concept. Until signing off from Vintage Boy. Meet you in next videos. Stay safe and stay mint. Bye bye.